திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று இருபத்தி ஏழு, அதிகாரம் ஈகை. ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் வைஸ்ராயாக பதவி வகித்தவர் கர்சன் பிரபு என்ற ஆங்கிலேயர். அவருக்கு நம் நாட்டைச் சேர்ந்த குருதாஸ் பானர்ஜி என்பவர் உதவியாளராக இருந்தார். பானர்ஜி மிகவும் ஒழுக்கமும் கடவுள் பக்தியும் உள்ளவர். வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்கள் கையால் சமைக்கப்பட்ட உணவை சாப்பிட மாட்டார். தனக்கு வேண்டிய உணவை தானே தயாரித்துக் கொள்வார். ஒரு நாள் கர்சன் பிரபுவும் குருதாஸ் பானர்ஜியும் ரயிலில் கொல்கத்தாவுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நண்பகல் நேரமாகிவிட்டதால் கர்சன் பிரபுவின் மற்றொரு உதவியாளர் கர்சன் பிரபுவை உணவருந்தும்படி கேட்டுக்கொண்டார். உடனே கர்சன் பிரபு அருகே இருந்த குருதாஸ் பானர்ஜியை பார்த்து, நீங்களும் இன்று என்னுடன் சாப்பிடலாமே என்றார். அதற்கு பானர்ஜி, நான் வெளியில் பிரயாணம் செய்ய நேர்ந்தால் உணவு ஏதும் சாப்பிடுவதில்லை, கையில் கொண்டு வந்துள்ள கங்கை தீர்த்தத்தை மட்டும் சிறிதளவு சாப்பிடுவேன் என்று கூறினார். அதற்கு கர்சன் பிரபு, நீங்கள் பசித்திருக்கும் போது நான் மட்டும் சாப்பிடுவது நாகரிகமில்லை, இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். உடனே பானர்ஜி, நான் சாப்பிடுவதாக இருந்தால் குளித்துவிட்டு நானே சமைத்துதான் சாப்பிடுவேன், ஆனால் இப்போது அது முடியாது, நீங்கள் உங்கள் பகல் உணவை உண்ணுங்கள், என்னை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று கூறினார். உடனே கர்சன் பிரபு, ஏதாவது நதி அருகே ரயில் செல்லும்போது ரயிலை நிறுத்துங்கள், பானர்ஜி குளித்துவிட்டு சமையல் செய்து சாப்பிட்ட பிறகு ரயில் புறப்படட்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படியே ரயில் அலகாபாத் திரிவேணி சங்கமம் அருகே போகும்போது நிறுத்தப்பட்டது. பானர்ஜி அங்கே இறங்கி குளித்துவிட்டு சமையல் செய்து சாப்பிட்டு அவர் வரும் வரை அவருக்காகவே சாப்பிடாமல் காத்திருந்தார் கர்சன் பிரபு. கர்சன் பிரபுவின் குணத்தைக் கண்டு அந்த ரயிலில் பயணித்த அனைவரும் வியந்தனர். பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை என்பதை பார்த்தூன் மறியவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கிடைத்ததை தானாக உண்பவர் கீழோர், பகிர்ந்து உண்பவரே மேலோர்.